தலைவலியா, இருதய படபடப்பா, மூட்டு வலிகளா, உடல் பருமனா, சுகர், பிபி தொந்தரவுகளா, கருப்பை பிரச்சனைகளா, மேலும் அனைத்து நோய்களுமின்றி ஆனந்தமாக வாழ அற்புதமான அக்குபஞ்சர் பயிற்சி வகுப்புகள். ஒரு நாள் பயிற்சி, அடிப்படை பயிற்சி, டிப்ளமோ மற்றும் மாஸ்டர் டிப்ளமோ பயிற்சிகள் சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் இன்று தினமும் காலை 9 மணி முதல் இரவு 8 மணி வரை அக்குபஞ்சர் சிகிச்சைகளும் அளிக்கப்படுகிறது. தொடர்புக்கு healer M Gomathi அவர்கள், Galaxy Health Education, number 60B1, 2nd Mookambigai Nagar, Ganapathi, Kovai. முன்பதிவிற்கு 9788451549 மற்றும் 9698851126.
வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மேடம் வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து நம்மகிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்து நிறைய பிரச்சனைகள் பரவாயில்லைங்கிறதுனால அவங்களோட ஒப்பீனியன் ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. வணக்கம்ங்க.
வணக்கம்ங்க. எனக்கு வந்து ஒரு வருஷமாக வந்து யூட்ரஸில் ப்ராப்ளம் இருந்துச்சுங்க. ப்ளீடிங் வந்துகிட்டே இருந்தது. அலோபதி ட்ரீட்மெண்ட் போயும் சரியாகவே இல்லைங்க. மாத்திரை மருந்து இன்ஜெக்ஷன் எது போட்டுமே எனக்கு சரியாகலைங்க. சொல்லப்போனால் அதனால எனக்கு பிபி அதிகமாகி தலை சுற்றல் வந்து ரொம்ப சிரமப்பட்டேங்க. இங்கே வந்து டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் கேலக்ஸியில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குதுங்க. இப்போ எனக்கு ப்ளீடிங்கெல்லாம் ரொம்பவுமே கம்மியாகி இப்போ கொஞ்ச நாளாகவே ஸ்டாப் ஆகிருக்குங்க. இவங்க வந்து அதை தவிர ட்ரீட்மெண்ட், அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் தவிர உணவில் என்னெல்லாம் சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்றெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அதனால எனக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குதுங்க.
சரி, ரொம்ப நன்றி.
நன்றிங்க. நன்றி.
மேடம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யூட்ரஸ் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாங்க. ட்ரீட்மெண்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா படிப்படியாக யூட்ரஸ் வந்து எனர்ஜியாக ஆரம்பிச்சிருச்சு. யூட்ரஸ் எனர்ஜியான உடனே அந்த கொஞ்சம் கொஞ்சம் ட்ராப்ஸ் ட்ராப்ஸாக வந்து ப்ளீடிங் இருந்துக்கிட்டே இருந்தது வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். இதை உணர்ந்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது நமக்கு உள்ளே இருக்கிற எல்லா ஆர்கனுமே எனர்ஜி ஆகும். எதில் வந்து சக்தி இல்லையோ அது வந்து காஸ்மிக் எனர்ஜி, பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து உள்ளுறுப்புகள் வந்து நேரடியாக சக்தி அடையிறது வந்து அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டில் ரொம்பவே அருமையாக இருக்கும். அந்த மாதிரி தான் கர்ப்பப்பைக்குன்னு சொல்லிட்டு நம்ம பிறக்கும் போதே நிறைய அக்குப்புள்ளிகளோடு பிறந்திருக்கிறோம். அப்போ அந்த புள்ளிகள் எங்கெங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை தூண்டி விடும்போது கர்ப்பப்பை வந்து எனர்ஜி ஆயிரும். அந்த இடத்துல வந்து நம்ம ஆள்காட்டி விரலை வச்சு அந்த இடத்த தொட்டோம்னாலும் அந்த பாயிண்ட் ஸ்டிமுலேட் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அக்குப்ரெஷர் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு கம்பி மாதிரி இருக்கும், முள்ளு முள்ளாலாம் இருக்கும். அதெல்லாம் வச்சு அந்த பாயிண்ட் மேலே ஸ்டிமுலேட் பண்ணும்போதும் அந்த கர்ப்பப்பை வந்து எனர்ஜியாக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் அதே புள்ளி மேலே அக்குபஞ்சர் நீடில் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன ஊசிகள் இருக்கும். அந்த பாயிண்ட் மேலே வச்சு விட்டோம்னாலும் அந்த பாயிண்ட் வந்து ஸ்டிமுலேட் ஆகிட்டு நமக்கு வந்து மறுபடியும் பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து உள்ளே இருக்கிற கர்ப்பப்பையை வந்து எனர்ஜி பண்ணும். சில பேர் ஊசி குத்தும்போது வலி இருக்குமா அப்படின்னு சொல்லி பயந்துக்குவாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்காது.
ரொம்ப லேசாக தான் இருக்கும். மயிரிழையை காட்டிலும் மெல்லிய ஊசிகள் மூலம்தான் அந்த பாயிண்ட்டை வந்து ஸ்டிமுலேட் பண்ணுவோம். அப்போ வந்து உங்களுக்கு அந்த வைக்கிறதே தெரியாது, அவ்வளோ அருமையாக இருக்கும். வலி தெரியல இல்லைங்களா நீடில் வைக்கும்போது?
தெரியலைங்க.
அந்த மாதிரி பார்த்திங்கன்னா எந்த ஒரு வலியுமே இருக்காது. அவ்வளோ சுகமாக வந்து நோய்கள் வந்து குணமாகிறத பார்க்குறோம். பார்த்துட்ருக்கிற வியூவர்ஸ், உங்களுக்கு வந்து இந்த கர்ப்பப்பை பிரச்சனைகள் அந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா கர்ப்பப்பை எனர்ஜி பண்ணுற மாதிரி நிறைய அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் வந்து இருக்குது. அதில் சில பாயிண்ட்ஸை வந்து சொல்லித்தரேன். இந்த பாயிண்ட்டை நீங்கள் ரெகுலராக நான் சொல்லித்தர மாதிரி மசாஜ் பண்ணிகிட்டே இருந்தீங்கனாலே உங்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனைகள் அருமையாக சரியாக ஆரம்பிக்கும். அந்த அற்புதமான அக்குபஞ்சர் புள்ளிகளை நம்ம இப்போ பார்ப்போம். இந்த கர்ப்பப்பை பிரச்சனைகளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மெயினாக வந்து இந்த சுரப்பிகள் வந்து சீராக சுரக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா பீனியல் சுரப்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உச்சந்தலையில் வந்து ஒரு அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு சுரப்பி இருக்கும். மனசு அமைதி இல்லைனாலும் நிறைய கர்ப்பப்பை பிரச்சனைகள் வரும். எப்பவுமே சந்தோஷமாக இருந்து பழகணும், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், எதை பற்றியும் கவலைப்படாமல் ரிலாக்ஸாக இருக்கணும். அப்படி ரிலாக்ஸ் பண்ணுற பாயிண்ட் வந்து நம்ம உச்சந்தலையில் இருக்குது. நம்ம உள்ளங்கையை வந்து இந்த இடத்துல கொஞ்சமாக நீங்கள் நல்லெண்ணெய் வேணாலும் சூடு பண்ணி அப்ளை பண்ணிவிட்டு இந்த உச்சந்தலையில் உள்ளங்கையை வச்சு மெதுவாக அப்படி மசாஜ் பண்ணி விடுங்க. நல்லா ரிலாக்ஸ் பண்ணும். இந்த பீனியல் கிளாண்டை வந்து ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய ஒரு அருமையான புள்ளி இது. உடல், மனம், ஆன்மா எல்லாத்தையுமே அமைதிப்படுத்தும். தேவையில்லாத ஏதாவது நம்ம யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறோம்னா அதை எல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணும். எப்பவுமே சந்தோஷமாக இருந்தீங்கன்னா பூரிப்பாக இருக்கும்போது தான் நமக்கு ஹார்மோன்கள் எல்லாமே நல்லா சுரக்கும். அதனால் எப்பவுமே சந்தோஷமாக இருந்து பழகுங்க. ப்ளஸ் மைனஸ் எல்லாம் தான் லைஃப்பில் இருந்துக்கிட்டே இருக்கும். இதை ஒரு 3 நிமிஷம் மெதுவாக மசாஜ் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மூக்கோட கேர்வில் இந்த இடத்துல LI20 அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இதையும் இந்த மாதிரி ஒரு 3 நிமிஷம் மசாஜ் பண்ணிக்கோங்க. நம்ம காலில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. இடது காலில் பண்ணுங்க. இந்த இடத்துல உட்புற கணுக்கால் மூட்டுன்னு சொல்லிட்டு ஒரு மூட்டு இருக்கும். உட்புற கணுக்கால் மூட்டுன்னு சொல்லிட்டு ஒரு மூட்டு இருக்கும். இந்த இடத்துல உட்புற கணுக்கால் மூட்டுன்னு சொல்லிட்டு ஒரு மூட்டு இருக்கும். இதில் இந்த மாதிரி 4 விரல் அந்த மூட்டோட சென்டர்லேருந்து 4 விரலை குறுக்க வைக்கணும். வச்சோம்னா இந்த இடத்துல SP6 அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்குது. எஸ்பினா ஸ்ப்ளீன், மண்ணீரலை சரிப்படுத்துகிற ஒரு அருமையான புள்ளி. இந்த பாயிண்ட்டை நம்ம இந்த மாதிரி ஒரு 3 நிமிஷம் ரெகுலராக மசாஜ் பண்ணணும். பண்ண பண்ண உங்கள் கர்ப்பப்பை வந்து நல்ல எனர்ஜி ஆகும். கருப்பை சக்தி பண்ணுற ஒரு அற்புதமான அக்குபஞ்சர் புள்ளி. இதையும் பண்ணுங்க. இந்த மாதிரி நான் சொல்லி கொடுத்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ஸ்டிமுலேட் பண்ண பண்ண உங்கள் கர்ப்பப்பை வந்து எனர்ஜியாக ஆரம்பிக்கும். ஹார்மோன் சுரப்புகள் எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும்.
நம்ம கால் பாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல, அதாவது இப்போ கட்டை விரலோட நகைக்கண்ணோட கார்னரில் யூ மாதிரி வளையும். இந்த இடத்துல SP1, அதாவது ஸ்ப்ளீன் 1 அப்படிங்கிற மண்ணீரலோட முதல் புள்ளி இருக்குது. உங்களுக்கு வந்து அதிகமாக ப்ளீடிங் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா இந்த பாயிண்டில் நீங்கள் இந்த மாதிரி மெதுவாக மசாஜ் பண்ணி விடுங்க. ஒரு 3 நிமிஷம் பண்ண பண்ண இந்த அதிகப்படியான இரத்தப்போக்கு நிற்க ஆரம்பிச்சிரும். அதிக இரத்தப்போக்கு நிறுத்தக்கூடிய ஒரு அருமையான புள்ளி. கர்ப்பப்பையில் அதிக இரத்தப்போக்கு இருந்தாலும் சரி, பைல்ஸில் அதிக இரத்தப்போக்கு இருந்தாலும் சரி, நிறுத்தக்கூடிய ஒரு அருமையான புள்ளி இந்த SP1. இந்த கட்டை விரல் மேலே நீங்கள் அப்பப்போ விளக்கெண்ணெய் 2 ட்ராப்ஸ் வச்சிங்கன்னா இந்த பாயிண்ட் வந்து நல்லா குளிர்ச்சியாகும். வாரத்துக்கு ஒரு 2 தடவை அதுவும் பண்ணுங்கள். உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஏதாவது தேவைப்பட்டதுன்னா எங்களோட கிளினிக் காலையில் 6 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நாமே மருத்துவர் அப்படிங்கிற கான்செப்டில் acupuncture classes, yoga classes, Don therapy, reflexology அப்படின்னு சொல்லிட்டு பாத அழுத்த மசாஜ், சுஜோக் தெரப்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடல் உறுப்புகளோட பிரதிபலிப்பு பகுதிகள் நம்ம உள்ளங்கைகளில், கால்களில் எல்லாம் இருக்கும். அப்போ அந்த பகுதிகளை தெரிஞ்சுட்டு அழுத்தி விடுறது மூலமாக நிறைய நோய்கள் குணமாகும். அதை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் naturopathy, diet and nutrition, auricular therapy அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காதுகள்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம உடல் உறுப்புகளோட பிரதிபலிப்பு இருக்கும். காதுலேயும் நிறைய நோய்களை குணப்படுத்துகிற அக்குபஞ்சர் புள்ளிகள் இருக்குது. அந்த காலத்துலலாம் தோப்பு கர்ணமெல்லாம் போடுறதெல்லாம் வந்து அந்த கான்செப்டில் தான். காதில் வந்து நிறைய நம்ம கம்மலெல்லாம் போட்டுட்ருக்கிறோம், குத்தி அங்கங்கே வந்து இது எல்லாமே அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் தான். அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சொல்லி தந்துட்டுருக்குறோம். தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு நீங்களே செல்ஃபாக டச் கொடுத்து நிறைய நோய்களை வந்து குணப்படுத்திக்க முடியும். அதுக்கு உண்டான வழிகளும் நம்ம கேலக்சியில் சொல்லி தந்துட்டுருக்குறோம். இப்போ வந்து வகுப்புகளுக்கு உண்டான அட்மிஷன் நடந்துட்டுருக்குது. கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த வகுப்புகள் ஆன்லைனில் இருக்குது, டைரெக்டாக இருக்குது. நீங்கள் நேரில் வரதுனாலும் வரலாம். அப்படி இல்லைன்னா கூகுள் மீட் அப்படிங்கிற ஆப் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் இந்த வகுப்புகளில் வந்து எளிமையாக கலந்துக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும், எளிமையாக இருக்கும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே ஈஸியாக பழகிக்கலாம். உங்கள் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உண்டான சாவி வந்து இந்த வகுப்புகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து நிறைய வரும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். Thank you.
நன்றி.